சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு அடியேன் வணக்கம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய பலனை தரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். சிம்மராசியின் அதிபதியான சூரிய பகவான் தனுசுல சஞ்சரிக்கிறார் செவ்வாயோட. அப்ப என்ன விஷயம்னா, இவர்களுக்கு புதிதாக மனதில் புதிய ஆசைகள், வீடு வாங்கணும், பெரிய பெரிய வண்டி தான் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்ற பெரிய ஒரு ஆசைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அப்படின்னா புதிய முயற்சிகள் செய்து ஒரு பெரிய மாடி வீடு கட்டணும் அப்படின்னு யோசிப்பாங்க. சரிங்களா? இல்லைன்னா மிலிட்ரியில போலீஸ்ல ஜாயின் பண்ணணும். இவங்க தான் ஒரு அதிகார தோரணையில் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள். ஆல்ரெடி உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் இந்த அஷ்டம சனியை வந்து பாதிப்பை கொடுக்கறது இல்லை. அந்தந்த காலகட்டம் வரும்பொழுது மட்டுமே அந்த பாதிப்பை கொடுக்கும். மற்றபடி எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லிக்கலாம். இந்த காலத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கான வரன் அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால சிம்மராசி அன்பர்கள், குழந்தைக்காக காத்து கொண்டிருக்கிற சிம்மராசி அன்பர்கள் திருச்சியில் இருக்க தாயுமானவர் சன்னதியில் தங்கள் வேண்டுதலை செய்யும் பொழுது தங்களுக்கு மருத்துவ உதவியுடன் குழந்தை பேறு உண்டாவதற்கான வாய்ப்பு இந்த மார்கழி மாதத்தில் உண்டு. சிம்மத்திலே பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். அப்ப இவங்களே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஆன்மீக ரீதியான திருத்தலங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. முருகன் சார்ந்த கோவில்கள், சிவன் சார்ந்த கோவில்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பிரபஞ்சத்திலிருந்து நிறைய சக்திகள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாதம் தவம் மேற்கொள்ளுங்கள். தவம்னா நீங்க தியானம் இருங்க. தியானம் செய்ய செய்ய உங்களுக்கு பிரபஞ்ச சக்திகள், பிரபஞ்சம் உண்மை என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். ஒரு ஆன்மீக நாட்டம் ஏற்படுகிற வாய்ப்புகள் இந்த மாதத்தில் ஆன்மீக சுற்றுலா கூட செல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு. மேலும் சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா 4ல புத பகவானும் சுக்கிரனும் இருக்கார். 2க்கும் 11க்கும் அதிபதி. குடும்பத்தின் மூலமாக ஒரு புதிய வருமானம், மனைவியின் மூலமாக வருமானம், நண்பர்கள் மூலமாக ஒரு வருமானம், ஸோ யார் மூலியமா ஒரு சொத்து வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இதுவரை நீங்க இருந்த உங்களை அண்ணன் திடீர்னு ஒரு ஹெல்ப் பண்ணுவார். அண்ணன் இல்லைன்னா அக்கா, இந்த முறையில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதுக்கான முயற்சி நீங்க மேற்கொள்றது மிக சிறப்பான அமைப்பு. உங்களுக்கு நண்பர்கள் ஆர் மனைவியிடம் சில வார்த்தைகள், கடும் சொற்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுத்து போங்க. ஏன்னா அவங்க நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. சில நேரத்தில் உங்களை மனது வலிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் பெரிய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. அது காலகட்டத்தில் மாற ஆரம்பிச்சிடும். வாடிக்கையாளர்கள் சில பேர், உங்கள் நண்பர்கள் சில பேர் உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் நல்லபடியாக பேசுவாங்க. சிரித்து பேசி உங்கள்கிட்ட இந்த பணம் அபகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க இந்த காலகட்டத்தில். அது ஒரு லாஸ் தான் உங்களுக்கு கொடுக்கும். யாரையும் நம்பி பணமும் கொடுக்க வேண்டாம்.
உங்களுக்கு 8ல சனீஸ்வர பகவான் போயிட்டு இருக்காரு. அப்ப என்ன பண்ணணும்? ஆதரவற்றவர்கள், முதியவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யணும். எக்காரணத்தை கொண்டு அவங்கள உதாசீனப்படுத்தாதீங்க, அது இன்னும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஆக்சுவலி அஷ்டம சனின்னு சொல்றாங்க பாருங்க, அது பாதிப்பை கொடுக்குமா சிம்மராசிகளுக்குன்னா? இப்போ கொடுக்காது. எப்போ ஒரு முதியவர்களையோ இல்லை தாய் தந்தையரையோ இல்லை ஆதரவற்றவர்களையோ ஒரு உதாசீனப்படுத்தும் பொழுது அந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். அப்ப என்ன பண்ணணும்? ஒன்று அவங்களை கண்டுக்க கூடாது, இல்லைன்னா அவங்களுக்கு உதவி செய்யணும். உபத்திரம் கொடுக்கக்கூடாது. என்ன இப்படி தொல்லை பண்றாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக எல்லாத்தையும் சகல சௌபாகியங்களும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கீ பாயிண்ட், அது ஒரு ட்ரம்ப் கார்டு உங்கள்கிட்ட இருக்க மாதிரி. அதை பண்ணீங்கனாலே வாழ்க்கையில் சக்சஸ் ஏற்படும். இன்கேஸ் வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கார் சுக்கிர பகவான். அதனால உங்களுக்கு வீடு பக்கத்திலே இருக்கிற மாதிரி ஒரு வேலை கிடைக்கும். வீட்டில இருந்து செய்யற மாதிரி ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆனால் அது என்னன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுங்க. உங்க வீட்டிலேயே ஒரு ஜாயிண்ட் பிசினஸ் கூட பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கம்யூனிகேஷன் ரிலேட்டடான பிசினஸ் வாய்ப்புகள் உண்டு. ஒரு அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடான பிசினஸ் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு டாக்குமெண்டேஷன் ரிலேட்டடான ஒரு பிசினஸ் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எந்த துறையில செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு சான்சஸ் இந்த காலகட்டம் உண்டு கண்டிப்பா. அதுக்கு உங்க தாயிடம் நீங்க கண்டிப்பா ஒரு ப்ரமோஷனுக்காக போறீங்க, ஒரு போட்டித் தேர்வுக்காக போறீங்கன்னா உங்க தாய்கிட்ட கம்பல்சரியா ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. தாய் இருக்கிறவங்க தாய்கிட்ட வாங்க, தாய் ஸ்தானத்தில் இருக்கிறவங்ககிட்டயே நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இது ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல்லாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் கடனும் வாங்காதீங்க. கேட்டீங்கன்னா கிடைச்சிரும் கடன், ஆனால் வாங்கினீங்கன்னா பெருசாகிடும் கடன், அப்புறமா தத்தளிப்போம். அதனால அந்த கடனை வந்து வாங்குவதை அறவே குறைச்சிடுங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆன்மீக ரீதியான விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கும். அதில் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். உங்களோட குடும்பத்தினரிடமிருந்தோ உங்களோட நண்பர்களிடம் சமுதாயத்திலிருந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் பெறக்கூடிய அனுபவம் ரொம்ப பெருசாக இருக்கும். வாழ்க்கையில் இதற்கு அனுபவிக்காத ஒரு விஷயங்களை நீங்கள் இந்த டைமில் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். இதை வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு தங்களை உயர்த்தி செல்லும் அப்படின்ற விஷயத்தோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.